ஐந்து வருடங்களில் ஆறு கோடி மரம் நட வேண்டும் என்ற இலக்கை முன்வைத்து மரம் வளர்ப்பின் அவசியம் குறித்து சென்னை முதல் கன்னியாகுமரி வரை சைக்கிள் பயணம் மேற்கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்திய நபர் திருவாரூர் வந்தடைந்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பழனிசாமி என்ற நபர் அரசு பள்ளியில் ஆய்வக உதவியாளராக பணியாற்றி வருகிறார். மரம் வளர்ப்பதில் மிகவும் ஆர்வம் கொண்ட இவர் இயற்கை மீது கொண்ட பற்றின் காரணமாக இயற்கையின் முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இவர் இதற்கு முன்பு காவல்துறையில் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி வந்த நிலையில் அந்த பணியை ராஜினாமா செய்துவிட்டு தற்போது அரசு பள்ளியில் ஆய்வக உதவியாளராக பணியாற்றி வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருந்த காரணத்தினால் பொதுமக்களுக்கு மரம் வளர்ப்பின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை சைக்கிள் பயணம் மேற்கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடிவெடுத்தார். அதன்படி தற்போது ஊட்டி பந்தலூர் பகுதியிலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி தனது பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். தனது பயணத்தின் ஆறாவது நாளாக திருவாரூர் மாவட்டம் வந்தடைந்தார். இயற்கை அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் பயணம் மேற்கொண்டு வரும் அவரை வனம் அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் வரவேற்று வாழ்த்தினர். பயணத்தின் போது பல்வேறு இடங்களில் பொதுமக்களை சந்தித்து மரம் வளர்ப்பதின் அவசியம் குறித்தும் இயற்கை பேணி காப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வருகிறார். புவி தற்போது மிக அதிக வெப்பமடைந்துள்ளதன் காரணமாக ஐந்து வருடங்களில் ஆறு கோடி மரங்களை நட வேண்டும். அதனால் நாம் அனைவரும் அவரவர் பிறந்த நாட்கள் மற்றும் அவரது குழந்தைகள் பிறந்த நாட்களில் மற்றும் மனதுக்கு பிடித்தவர்கள் பிறந்த நாட்களில் மரங்களை நட்டு பராமரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பழனிசாமி. நான் அரியலூர் மாவட்டம் பரணம் கிராமத்தை சார்ந்தவன். நான் காவல்துறையில் ஐந்து வருடங்கள் பணிபுரிஞ்சிருக்கிறேன். தற்போது அதை ரிசைன் பண்ணிட்டு இப்போ தற்போது அரசு பள்ளியில் ஆய்வக உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் ஆரஞ்சியம்மாள் நல்வழி பயிற்சி மையம்னு சொல்லிட்டு ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தையும் நடத்திட்டு வரேன். அது மூலம் ஏழ்மையான மாணவர்களுக்கு இலவசமாக கல்வியை கொடுத்துட்டு வரேன் தங்கும் இடத்துடன். அது பார்த்தீங்கன்னா இயற்கை மீது அதிக பற்று கொண்ட காரணத்தால் இது வரைக்கும் நான் வந்து நாற்பத்தி ஏழு மலை பயணங்கள் போயிட்டு வந்திருக்கிறேன். இயற்கையின் முக்கியத்துவத்தை மாண மக்களிடத்தை உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக. தற்போது தமிழக அரசும் மத்திய அரசும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை பாதுகாக்க சொல்லி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பா சரி நம்மளும் ஒரு இயற்கையை சார்ந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சைக்கிள் பயணத்தை வந்து தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா கடந்த பத்து மாதங்களா வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு. அதனால மிதிவண்டி பயணத்தை சூஸ் பண்ணி முதற்கட்டமாக சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போனேன். அடுத்தது வந்து எங்க ஊர் பரணம் கிராமத்துல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போனேன். இப்போ வந்து ஊட்டி பந்தலூர்ல இருந்து வேளாங்கண்ணி நோக்கி போயிட்டு இருக்கிறேன். இதன் மூலம் மக்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இப்போ நம்ம குழந்தைகளுடைய பிறந்த நாள், நம்மளுடைய பிறந்த நாள்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, மரங்களை நான் வா- வாங்கி ஒரு பத்து பத்து மரங்களை நம்ம நடலாம். அப்படி குறைஞ்சபட்சம் நட்டா ஒரு மரத்தையாவது நம்ம வந்து நட்டா நல்லா இருக்கும். இதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம், புவி வெப்ப புவி வெப்பமயதால நம்ம தடுக்க முடியும். பு- புவியானது மிக உயர்ந்த வெப்பநிலை அடைஞ்சு போச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும், இனிமேலுக்கு பூமியை வந்து குளிர்விக்க செய்யணும் அப்படின்னாக்க குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு ஐந்து வருடங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு கோடி மரங்களையாவது நம்ம நடணும். அதனால நம்ம ஒவ்வொருவரும் தங்களுடைய குழந்தைகளின் பிறந்த நாள், தலைவர்களுடைய பிறந்த நாள், நமக்கு மனதிற்கு பிடித்தவர்களின் பிறந்த நாளுக்கு வந்து மரக்கன்றுகளை தயவு செஞ்சு நடுமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், நலமான குழந்தை பெறுவோம், இயற்கையை நேசிப்போம், பிரபஞ்சத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
இது என்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சீங்க? இது எத்தனை நாளாக இப்போ போயிட்டு இருக்கு?
இப்ப இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆறாவது நாளா இப்ப வந்து திருவாரூர் வந்து சேர்ந்திருக்கேன் சார். நாளைக்கு வேளாங்கண்ணி போயிடுவேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.